உண்மை நேர்மைக்கு முதலிடம் நியூஸ் ஹவர்ஸ் தொலைக்காட்சி.
நியூஸ் ஹவர்ஸ் டிவியின் செய்தித் துளிகள். செய்திகளுடன் நான் லாஃபிர் முகமது சிமாம். பலஸ்தீனுக்கு ஆதரவாக இஸ்ரேலின் தயாரிப்புகளை பெருநாள் கொண்டாட்டங்களில் தவிர்ப்போம். கொழும்பு மாநகர சபை முன்னாள் உறுப்பினர் ஐ ஏ கலீலுர் ரஹ்மான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினதும் அவர்களது குடும்பத்தினதும் தியாகங்களை நினைவு கூறும் வகையில் உலக முஸ்லிம்களால் கொண்டாடப்படும் தியாக திருநாளாம் இப்புனித ஹஜ் பெருநாளை கொண்டாடும் அனைவருக்கும் ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் பொருளாளரும் ஜனாதிபதி செயலணி முன்னாள் உறுப்பினருமான கொழும்பு மாநகர சபை முன்னாள் உறுப்பினர் ஐ ஏ கலீல் ரஹ்மான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். அவரது வாழ்த்துச் செய்தியில் மேலும் குறிப்பிடும்போது, இலங்கையில் இன்று நாம் புனித ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடும் இத்தருணத்தில் இந்நாட்டு சிறுபான்மையின மக்கள் மட்டுமல்ல, உலகவாழ் மக்கள் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டுள்ளதை நாம் எல்லோரும் அறிவோம். பாலஸ்தீன பூமியில் பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்கள் இன்னமும் தமது இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியாமல் அல்லறப்பட்டு கொண்டு இஸ்ரேலிய கொடூரர்களினால் தாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் நாம் இன்று ஹஜ்ஜி பெருநாளை இலங்கையில் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு யுத்த அவலங்களால் பாதிக்கப்பட்ட எமது சகோதரர்களில் கணிசமானவர்கள் இன்னமும் அகதி முகாம்களில் அல்லறப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் எமது பெருநாள் துஆக்களில் அவர்களையும் இணைத்துக் கொள்வோம். மட்டுமின்றி எமது பெருநாள் கொண்டாட்டங்களில் இஸ்ரேலுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் பெரும் தொகை உதவிகளை, ஆயுத பலங்களை வழங்கும் உணவகங்கள் மற்றும் பானங்களை தவிர்க்க நாம் கடமைப்பட்டுள்ளோம். இஸ்ரேலின் நண்பர்களை பாலஸ்தீனின் உறவுகளாக உள்ள நாம் வளர்க்க முன்வரக்கூடாது. மேற்கத்தைய உணவகங்கள் இஸ்ரேல் ஆதரவு தயாரிப்புகள், குளிர்பானங்களை பெருநாள் கொண்டாட்டங்களில் தவிர்ப்பதுடன் அவற்றை நிரந்தரமாக புறக்கணிக்கச் செய்வதே பாலஸ்தீனர்களுக்கு நாம் செய்யும் சிறிய உதவியாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் புனித ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடும் இந்நாளில் நாட்டின் இடங்களுக்கிடையில் பரஸ்பரம் புரிந்துணர்வு நம்பிக்கையும் ஏற்படுவதற்கும் சட்டமும் ஒழுங்கும் கடைபிடிக்கப்படுவதற்கும் நீதியும் நேர்மையும் மிக்கதோர் அரசாங்கம் எதிர்காலத்திலும் அமைய நாம் எல்லோரும் பிரார்த்திப்போம். அதேபோல் உலகளாவிய ரீதியில் புனித தீனுல் இஸ்லாத்தின் எழுச்சி வெற்றிகரமாகவும் உலகளாவிய முஸ்லிம் உம்மாவின் நல்வாழ்வுக்காகவும் நாம் எல்லோரும் பிரார்த்திப்போமாக என்றும் தெரிவித்துள்ளார். இதுபோன்று செய்திகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் நியூஸ் ஹவர்ஸ் தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.